பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அடியார் பெருமக்களே, மனவாச பெருமான திருவடிகளை மீண்டும் ஒரு முறை சென்னிமிசை சூட்டி நம்ம உண்மை விளக்கம் என்கின்ற தொடர் சாத்திர வகுப்பிலே திருவருளும் குருவருளும் முன்னின்று நாம் கடந்து 9 செய்யுளினை பார்த்து இப்பொழுது 10வதாகிய சாத்திர செய்யுளை நாம் காண திருவருள் கூட்டியுள்ளது. நாம் செய்த புண்ணியம் இந்த நாளிலே 10 செய்யுளை நாம் சிந்தித்திருக்கின்றோம். இப்பொழுது 10வது செய்யுளை சிந்திக்க போகிறோம். இவ்வளோ நேரம் பார்த்துருக்குறோம். இதோட தன்மைகள், தன்மாத்திரைகள்.
தன்மாத்திரைகள் உள்ளபடி மாபூதம் ஓதினோம் உந்தனக்கு கள்ளமிகும் ஐம்புலனும் கட்டுரைக்கில் மெல்லவே ஓசை பரிசம் உருவம் சுவை நாற்றம் ஆசைதரும் ஐம்புலனே ஆம்.
ஐம்புலனுக்கும் ஒரு தன்மாத்திரைகள் இருக்குது. இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். அது எதை மறுபடியும் பார்க்க போகிறோம். ஐம்புலன்களுக்கும் சாரி ஐம்பூதங்களுக்கும் தன்மாத்திரைகள் இருக்குது. பூதம் இது தன்மாத்திரைகள் என்ன சொன்னேன்? ஏன் சொல்கிறீங்க பார்ப்போம். தன்மாத்திரைகள் ஐந்து என்ன? சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம். இது ஐந்து தான் தன்மாத்திரைகள். இது ஐந்தும் பஞ்சபூதங்களுக்கான பொருந்தி நிற்குது. அதுதான் பார்க்க போகிறோம். ம்
கொண்டு கூட்டு உந்தனக்கு உள்ளபடி மாபூதம் ஓதினோம் கள்ளமிகும் ஐம்புலனும் கட்டுரைக்கில் ஆசை தரும் ஓசை பரிசம் உருவம் சுவை நாற்றம் ஐம்புலனும் மாம்.
ம்
தெளிவுரை. இதுவரை உனக்கு பெரும் பூதங்களின் இயல்பை சிவ ஆகமங்களில் உள்ளவாறு சொன்னோம்.
ம்
இனி ஐம்பூதங்களுக்கு முதற் காரணமாய் சூக்குமித்து உள்ள ஐந்து தன்மாத்திரைகளும் யாவை என எடுத்துரைக்கின்றோம்.
ம்
மனத்தை கவரும் அவற்றை சுட்டி கூறினால் அவை ஓசை, ஊறு, ஊர், உரு, சுவை, நாற்றம் என்பன ஆகும்.
ம்.
இவற்றை முறையே சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்று கூறுவர்.
இது வடமொழியில், சமஸ்கிருதத்தில், சான்ஸ்கிரிட்டில் பார்த்தீங்கன்னா சப்தம் ஸ்பரிசம் ரூப ரசகந்தம் என்று சொல்வார்கள்.
தன்மாத்திரைகள் சூக்கும பூதங்கள் எனப்படும்.
சூக்கமம் கண்ணுக்கு தெரியாது, தெரியாமல் தான் நடக்கும்.
சைவ சித்தாந்தத்தில் ஒரு பொருளே குணம் எனவும் குணி எனவும் இரு தன்மைப்பட விளங்குகின்றது.
இதை தான் நம்ம தாதான்மிய சம்பந்தம் சொல்லுவோம், குணகுணி சம்பந்தம் சொல்லுவோம். அதாவது மலர் வந்து குணம், மனம் வந்து குணி. சூரியன் வந்து குணம், ஒளி வந்து குணி. குணகுணி சம்பந்தம் தான் தாதான்மிய சம்பந்தம்னு சைவ சித்தாந்தம் சொல்லுவோம். அதாவது பொருள் தன்மையால் வேறவா இருந்தாலும் காட்சியில் வேறவா இருந்தாலும் பொருள் தன்மையால் ஒன்றுன்னு பார்த்தா இதுக்கான அர்த்தம். காட்சியில் வேற மாதிரி தெரியும், பொருள் தன்மையில ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? ம்
சைவ சித்தாந்தத்தில் ஒரு பொருளே குணம் எனவும் குணி எனவும் இரு தன்மைப்பட்டு விளங்குகின்றது. குணங்களின் செறிவே குணி எனப்படும்.
ம் குணம் வேற குணி வேற சொல்லக்கூடாது. குணத்திலிருந்து தான் குணி வருது, மலர்லேருந்து தான் மனம் வருது, தண்ணியிலிருந்து தான் சுவை வருது, தண்ணி டேஸ்ட் வருது, அப்புறம் வந்து காற்றுலேருந்து தான் நம்மளுக்கு குளிர்ச்சி வருது. வேற வேறன்னு சொல்லக்கூடாது. ம்
தன்மாத்திரை என்பது தன்னளவில் உள்ள குணம் என்று பொருள்படும்.
ம்
தத் பிளஸ் மாத்திரை தன்மாத்திரை. தத் என்பது விகற்பமின்றி தன்னளவில் அது மட்டுமாக இருப்பது.
ம்
மண்ணின் குணம் மணம் நாற்றம், நீரின் குணம் சுவை, நெருப்பின் குணம் மொழி, காற்றின் குணம் ஊறு, ஆகாயத்தின் குணம் ஓசை.
புரிஞ்சிச்சு, உங்களுக்கு தெரிஞ்சு தானே? மண் வந்து நாற்றம், மண் வந்து வாசனை. மண் எப்படியா நீங்கள் நாற்றம் சொன்னீங்கன்னா நல்லா மழை பெய்ட்ட வரும், மண் வாசனையாகுதுன்னு.
மழை பெய்துச்சுன்னா மண் வாசனை வரும். ஆமா.
மண் வாசனை பார்த்துட்டு மண் வாசனை படமாக பார்த்துக்கிறீங்க உங்களுக்கு.
ஆமா.
அவன் மண் வந்து நல்லா இல்லை பார்த்துறீங்களா?
இல்லையா? மழை மழை தூறும்.
ஆமாம், புரிஞ்சா சந்தோஷம் தான்.
ஆமா, வாசம் வரும்.
இப்போ மண் வந்து அதோட என்ன இது வாசனை.
ஆ, சுவை.
நீரின் வந்து குணம் என்ன? சுவை. நெருப்பினோட குணம் என்ன? ஒளி.
ஒளி.
ஒளினா வெளிச்சம்.
வெளிச்சம்.
காற்றினுடைய குணம் என்ன? ஊறு. ஊருனா நம்ம ஸ்பரிசம், ஸ்பரிசம். ஆகாயத்தின் குணம் ஓசை. சரி.
சூக்கும பூதங்கள் ஆகிய தன்மாத்திரைகளிலிருந்து தூளபூதங்கள் தோன்றின.
ம்.
தன்மாத்திரைகளுடன் சத்த மாத்திரையை நிற்பது சத்தம். சத்தத்தை உள்ளடக்கிய பரிச மாத்திரையாய் நிற்பது பரிசம். சத்தத்தையும் பரிசத்தையும் உள்ளடக்கிய உருவ மாத்திரையாய் நிற்பது உருவம். சத்தத்தையும் பரிசத்தையும் உருவத்தையும் உள்ளடக்கி ரசமாத்திரையாய் நிற்பது ரசம். சத்தத்தையும் பரிசத்தையும் உருவத்தையும் ரசத்தையும் உள்ளடக்கி கந்த மாத்திரையாய் நிற்பது கந்தம்.
ஒன்றொன்றா போய் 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 நிற்கிது. ஒன்று ஒன்றா உள்ளடக்கிட்டே வருது. மேலேருந்து வரும்போது உள்ளடக்கி, கீழே இருந்து போகும்போது உள்ளடக்கி போகுது. தத்துவங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்றா அடங்கி நிற்கிதுன்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. ம்
சத்தத்தின் காரியமாகிய ஆகாயத்தில் இருப்பது சத்தமாகிய ஒரு குணம். பரிசத்தின் காரியமாகிய வாயுவில் இருப்பது சத்தமும் பரிசமும் ஆகிய இரு குணம்.
ம்
உருவத்தில் காரியமாகிய தேயுவில் இருப்பது சத்தமும் பரிசமும் உருவமும் ஆகிய முக்குணம்.
ம்
ரசத்தில் காரியமாகிய அப்புவில் இருப்பது சத்தமும் பரிசமும் உருவமும் ரசமும் ஆகிய நாற்குணம்.
ம்
கந்தத்தில் காரியமாகிய பிருத்திவியில் இருப்பது சத்தமும் பரிசமும் உருவமும் ரசமும் கந்தமும் ஆகிய ஐங்குணம்.
ம். இப்போ மேலே பாருங்க, மேலே ஆகாயத்தை சொல்கிறார். ஆகாயத்தில் இருக்கக்கூடிய தத்துவம் என்ன? ஓசை. ஓசை என்கின்ற ஒன்று மட்டும்தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய ஆகாயத்துக்கு அடுத்த தத்துவம் என்னது? காற்று.
காற்று.
காற்றுக்கு எத்தனை குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா ரெண்டு குணம் அப்படி இருக்குன்றாங்க. என்னதுன்னா ஓசையும் ஊரும் உணர்வும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இருக்கிறது நெருப்பு. அந்த நெருப்புக்கு என்ன குணம் இருக்குதுன்னா முக்குணம் இருக்குது. அது உருவம் இருக்குது. நெருப்பு கண்ணுக்கு தெரியுது.
தெரியுது. ஆமா.
உருவம்னா ஒன்றும் இல்லை, கண்ணுக்கு தெரியுது. அதுக்கு எத்தனை குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா 3 இருக்குது. அது என்னென்னா சத்தமும் இருக்குது. நெருப்பு பாருங்க, நல்லா ஒரு ஓலை கொட்டு எலிங்கிறதுனா சத்தம் வரும்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ நெருப்புக்கு என்னது சத்தம் இருக்குது, அதை ஒளி இருக்கிறது, ஓசை இருக்கிறது, வேற என்னது காட்சி இருக்கிறது, கண்ணுக்கு புலப்படுது. அதாவது சுவை, சாரி அந்த சத்தம், பரிசம், உருவம் மூணும் இருக்கிறது. அது எது இல்லைன்னா சுவையும் மனமும் கிடையாது. இதை தவிர மீதி மூணும் இருக்கிறது.
கிடையாது.
அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது என்னது? நீர். நீருக்கு 4 குணம் இருக்கிறது. எந்த குணத்தை தவிரனா காட்சி தவிர மீதி அனைத்தும் இருக்கிறது என்று சொல்லுவாங்க. சரிங்களா? 4 குணமும் மனம் இல்லை, சாரி மனத்தை தவிர மீதி 4 இருக்கிறது. சுவை, ஒளி, ஊறு, ஓசை. இது 4 எதுக்கு இருக்குதுன்னா நீருக்கு இருக்கிறது. எது இல்லை? நாற்றம் கிடையாது. ஆனால் எதுக்கு இருக்குதுன்னா இறுதியாக இருக்கக்கூடிய மண்ணுக்கு தான் ஐந்தாக விரிந்து சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஐந்தும் இருக்குது. இப்போ நீருக்குன்னு வாசனை இருக்குதா? கிடையாது.
கிடையாது கிடையாது.
நீரில் வந்து கொஞ்சோண்டு பன்னீர் கலந்துட்டா வாசனை வந்துடும், அடிஷ்னலாக கலக்கணும்.
வாசம். ஆமா.
ஆனால் மண்ணில் அப்படி கிடையாது, எல்லாமே இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. இப்போ காற்றுக்கும் வாசனை இருக்குதா? கிடையாது.
கிடையாது.
வந்து டக்கு நீங்கள் ஸ்ப்ரே அடிச்சு விட்டா அடிச்சாதான் வரும் காற்றுல வாசனை, அவ்வளோதான்.
அது
இதுக்கு கிடையாது. சரிவா.
தன்மாத்திரைகளுக்கும் புலன்களுக்கும் பெயர் ஒன்றே. ஆயினும் அவை தம்முள் சிறிது வேற்றுமை உண்டு.
ம்
தன்மாத்திரைகளும் பூதங்களும் தோன்றுவதற்கு மூலமாக இருக்கும் பொருள்களாகும். இவை பூத தன்மாத்திரை என்றும் வழங்கப்பெறும்.
ம்
ஐம்பூதங்களுக்கு குணமாக இருப்பவை ஐம்புலன்களாகும்.
ம்
ஐம்பூதங்களுக்கும் உரிய குணங்களை விடய தன்மாத்திரை என்று கூறுவர்.
ம்
பூத தன்மாத்திரை பொருள், விடய தன்மாத்திரை குணம்.
ம்
இவ்வேறுபாட்டை நன்கு அறிந்து கொள்க.
ம்
ஆன்ம அறிவிற்கு விடயமாவது புலன் அல்லது விடய தன்மாத்திரை.
ம்
ஆன்ம அறிவுக்கு புலப்படாத நுண்மையான பொருள் பூத தன்மாத்திரை.
ம்
தன்மாத்திரைகள் தத்துவங்கள், விடயங்கள் தாத்துவிகங்கள்.
ம்.
முடிஞ்சிருச்சு.
ஆன்ம அறிவுக்கு புலப்படாத உண்மையான பொருள் பூத தன்மாத்திரைகள், தன்மாத்திரைகள் தத்துவங்கள், விடயங்கள், தாத்வீகங்கள். சரி, இத்துடன் இந்த வகுப்பை நாம் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் அடுத்த வகுப்பிலே நாம் 11வதாகிய செயலை நாம் நாளை சிந்திக்க இருக்கின்றோம். அதனால் அடியார்கள்லாம் இவ்வளோ நேரம் வந்து கேட்டபடினாலே எல்லாம் மனவாசகமான திருவருளும் நம்முடைய குரு முதல்வராகிய மாணிக்கவாசகர் திருவடியிலும் போற்றி அவருடைய திருவடி தாமரைகள் எல்லாம் அவங்க சென்னிமிசை பதித்து மேலும் மேலும் இந்த சாத்திர நூல்கள் எல்லாம் நீங்கள் படிக்க திருவருளும் குருளும் முன்னின்று மேலும் மேலும் இந்த வளர்ச்சி ஆன்ம வளர்ச்சி அடையணும்னு அடியனும் வேண்டி வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறோம். நம்ம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
தில்லையம்.
திருச்சிற்றம்பலம்.